அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ ரப்பிக்கும் மா மின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதும் பி நாசியத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகத் அபலகத்துக்கும் மா உர்சில்து பிஹி இலைக்கும் வயஸ்தக்லிஃபு ரப்பி கௌமன் கைரக்கும் வலா ததுர்ருனஹு ஷைஆ இன்ன ரப்பி அலா குல்லி ஷைஇன் ஹஃபீஸ். ஆமன்னா பில்லா. சதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். நிச்சயமாக நான் என்னுடைய ரப்பும் உங்களுடைய ரப்புமாகிய அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொண்டுள்ளேன். இந்த பூமியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரினமும் அதனுடைய முன்னெற்றி ரோமத்தை அல்லாஹ் பிடித்தே தவிர இல்லை. என் ரப்பு நேரான பாதையில் இருக்கிறான். நீங்கள் புறக்கணித்து சென்றீர்கள் என்றால் எதற்காக நான் உங்கள் பக்கம் அனுப்பப்பட்டேனோ அதை நான் உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேன். என்னுடைய ரப்பு உங்களை விட்டுவிட்டு வேறொரு கவுமை இந்த உலகத்திலே பகரமாக ஆக்கி விடுவான், ஹலீஃபாவாக ஆக்கி விடுவான். என்னுடைய ரப்புக்கு நீங்கள் எந்த ஒரு தீங்கும் செய்துவிட முடியாது. நிச்சயமாக என்னுடைய ரப்பு எல்லாவற்றையும் முழுமையாக பாதுகாப்பவனாக இருக்கிறான் என்று வல்ல அல்லாஹ் சூரத்துல் ஹூது 11ஆம் அத்தியாயத்திலே 56ஆம் 57ஆம் வசனமாக இறக்கி அருளிருக்கிறான். ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர் ஆதை பற்றி நாம் பேசி வருகிறோம். ஆத் கூட்டத்திற்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்தார்களோ அதே போன்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடா பிரச்சாரம் செய்கிறார்கள். கடைசி வரை அவர்கள் அதை கேட்க தயாராக இல்லை. ஒரு 4000 பேரை தவிர, லட்சோப லட்சம் மக்களுக்கு மத்தியிலே ஒரு 4000 பேர் தான் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சத்திய பிரச்சாரம் ஏற்றுக்கொண்டார்கள். கடைசியாக அவர்கள் கைவிடுகிறார்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம். இனி உங்களுக்கு நான் உபதேசித்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இனி நான் என் ரப்பின் மீது முழு நம்பிக்கை கொண்டு விட்டேன். இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற எந்த ஒரு உயிரினமாக இருக்கட்டும், எந்த ஒரு ஜீவனாக இருக்கட்டும், அந்த ஜீவனுடைய நெற்றி ரோமத்தை அல்லாஹ் தன்னுடைய கைப்பிடிக்குள் வைத்திருக்கிறான். அவன்தான் உலுக்கி கொண்டிருக்கிறான். எந்த ஒரு மனிதனும் ஆடாமல் இருப்பதனாலும் அசையாமல் இருப்பதானாலும் அல்லது அமைதியாக இருப்பதானாலும் அல்லாஹ்வுடைய கரத்தில் தான் இருக்கிறது. இந்த உலகத்திலே அவனுடைய நாட்டமின்றி எந்த ஒன்றும் செயல்பட முடியாது, இயங்க முடியாது.
யாரும் யாருக்கும் எந்த ஒரு நன்மையும் செய்ய முடியாது, எந்த ஒரு இடையூறும் செய்ய முடியாது இறைவனுடைய நாட்டமின்றி. இந்த விஷயத்தை இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு அல்லாஹ் உணர்த்தி காண்பிக்கிறான். மாமின் தாபத்தின் இல்லாஹுவ ஆஹிதும் பி நாசியத்திஹா. சொல்கிறார்கள், உங்களுக்கு தேவையான பிரச்சாரத்தை நான் செய்துவிட்டேன், இனியும் நீங்கள் கேட்காவிட்டால், முகங்களை திருப்பி கொண்டு நீங்கள் சென்றீர்கள் என்றால், முகங்களை நீங்கள் திருப்பி கொண்டு சென்றீர்கள் என்றால் அல்லாஹ் என்ன செய்வான்? உங்களை அழித்து விட்டு உங்களுக்கு பகரமாக வேறொரு சமுதாயத்தை அல்லாஹ் படைத்து விடுவான். இது அல்லாஹுக்கு முடியாத ஒரு விஷயமா? யஸ்தக்லிஃபு ரப்பி கௌமன் கைரக்கும் என்றால் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுகிறார். அப்படித்தான் ஆகிவிட்டது அருமை சகோதரர்களே. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் அந்த ஆது கூட்டத்திற்கு செய்த அந்த பிரச்சாரம் எடுபடவில்லை. நேற்று நாம் குறிப்பிட்டது போன்று சூரத்துல் அஹகாஃபிலே, சூரத்து தாரியாத்திலே போன்ற சூறாக்கள் எல்லாம் இந்த ஆது கூட்டம் பற்றி நிறைய எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அஹகாஃபுகள் எல்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7 பகல் 7 இரவு சூறாவளி காற்றை வீச செய்தான். இன்னும் சொல்ல போனால் அது விஷக்காற்று. அன்றைய காலகட்டத்திலே பயங்கரமான விஷக்காற்றை, இன்னொரு சோதனை பயங்கரமான ஒரு பேரிடி என்றும் ஆயத்துகளில் வருகிறது. அந்த விஷக்காற்று என்ன செய்தது? மூக்கு வழியாக உள்ளே புகுந்து குடலுக்குள் சென்று குடலை கண்டதுண்டமாக ஆக்கி அது மலக்குடல்கள் வழியாக வெளியேறியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார். கேட்கவே பயங்கரமாக இருக்கிறது. அவர்கள் அழித்தொழிக்கப்படுவதற்கு இது காரணமாக ஆகிவிட்டது. சூறாவளி காற்று ஒரு பக்கம் பேய்மழை என்று நாம் சொல்லக்கூடாது, பெருமழை பெய்கிறது. அந்த பெருமழையிலே காற்றடைத்த பலூன்களாக அவர்கள் மிதக்க ஆரம்பித்து விட்டார்கள். பூமியெல்லாம் அவருடைய கதறல் கேட்க ஆரம்பித்து விட்டது. ஆது கூட்டத்தினுடைய அந்த கதறல் எங்கு பார்த்தாலும் கேட்டது. மிதக்கிறார்கள், தண்ணீரிலே மிதக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். அவர்கள் வளர்த்த அந்த உயிரினங்கள் இருக்கின்றனவே, விலங்கினங்கள் எல்லாம் மிதக்க ஆரம்பித்து விட்டன. அவர்கள் நாம் ஏற்கனவே சொல்லியது போன்று மாட மாளிகைகளை கட்டிருந்தார்களே, மண்டபங்களை கட்டிருந்தார்களே, அந்த மண்டபங்கள்லாம் சரிந்து விழ ஆரம்பித்தன. அந்த ஊர் ஊராகவே இல்லை. அந்த ஊர் முழுக்க முழுக்க அழிக்கப்பட்டதாக ஆகிவிட்டது. கன்னகும் ஆஜாசு நகலின் ஹாவியா. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், பேரித்த மரங்கள் அது அடியோடு சாய்ந்தால், வேரோடு சாய்ந்து கிடந்தால் எப்படி கிடக்குமோ, அது காய்ந்து போய் எப்படி கிடக்குமோ அப்படி கிடந்தார்கள், மல்லாக்க கிடந்தார்கள்.
குர்ஆனில் அல்லாஹ் அப்படியே விவரிக்கிறான். கன்னகும் ஆஜாசு நஹ்லின், பேரித்த மரம், அந்த பேரித்த மரம் அடியோடு சாய்ந்திருந்தால், வேர்களோடு அது கிடந்தால் எப்படி இருக்குமோ அந்த காட்சியை சற்று கற்பனை பண்ணி பாருங்கள். அதே போன்றுதான் அந்த மக்கள் மாறிவிட்டார்கள், அவருடைய நிலை ஆகிவிட்டது, அந்த 4000 பேரை தவிர. குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து பேசுகிறான். வலம்மா ஜா அம்ருனா, நம்முடைய உத்தரவு வந்தபோது நஜ்ஜைனா ஹூதம் வல்லதீன ஆமனுமாகும், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் நாம் காப்பாற்றினோம். அந்த வெள்ள பிரளயத்திலிருந்து, அந்த சூறாவளி காற்றிலிருந்து, அந்த விஷவாயுவிலிருந்து நாம் காப்பாற்றினோம். பிரஹ்மத்து மின்னா, நம்முடைய தனிப்பெரும் கிருபையின் காரணமாக. அவரோடு ஈமான் கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பார்த்தீர்களா, அவர்கள் தான் 4000 பேரும் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. வநஜ்ஜைனா மின் அதாபின் கலீலின், கடுமையான அதாபிலிருந்து நாம் அவர்களை காப்பாற்றினோம். வத்தில்க ஆதும், அது ஆது கூட்டம், ஜஹதூபி ஆயாத்தி ரப்பியும், தம்முடைய ரப்பனுடைய அத்தாட்சிகளை அவர்கள் மறுத்தார்கள். வாசவு ரசூலஹு, ரசூலுக்கு மாறு செய்தார்கள். வத்தபவு அம்ரக்குள்ள ஜப்பாரின் அனீத், வீம்பு பிடித்து அலைகின்ற, பெருமை பிடித்து அலைகின்ற மக்களுடைய உத்தரவை அவர்கள் பின்பற்றியதன் விளைவாக உதுபிஉ ஃபி ஹாதிஹி துன்யா, இந்த துன்யாவில் லஅனா, சாபத்திற்கு அவர்கள் ஆளாக்கப்பட்டார்கள். இந்த துன்யாவில் மட்டுமன்று, யௌமல் கியாமா, கியாம நாளிலேயும் இதே நிலைதான், இறைவனுடைய சாபம் அவர்களை தாக்கும். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஆதன் கஃபரு ரப்பகும், ஆத் கூட்டம் தம்முடைய ரப்பை நிராகரித்தார்கள். அலா பூதன் லி ஆதி கௌமி ஹூத், ஹூதனுடைய அந்த கூட்டத்திற்கு ஏற்பட்ட கை சேதமே, அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த துன்பமே என்று அல்லாஹ் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். ஆது கூட்டத்தினுடைய இந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். அடுத்து சமூது கூட்டம் பற்றி பேசுகிறான். அலா பூதன்லி ஆதி கௌமி ஹூத், ஹூது நபியினுடைய அந்த கௌமாகிய ஆதுக்கு ஏற்பட்ட அந்த தூரமே, அவர்களுக்கு ஏற்பட்ட நஷ்டமே, அவர்களுக்கு ஏற்பட்ட சாபமே, கேடே என்று அல்லாஹ் நிறைவு செய்கிறான். இதெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இறை தூதர்கள் வந்தார்கள், இறுதி தூதர்கள் வந்தார்கள், நமக்கு எத்தனையோ இதோபதேசங்களை செய்தார்கள். அந்த இதோபதேசங்களை நாம் எந்த அளவுக்கு நாம் பின்பற்றுகின்றோம், அதை கடைபிடிக்கின்றோம். நாம் கடைபிடிக்க கடைபிடிக்கத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்து உண்டாகும், ரஹ்மத்து கிடைக்கும். இல்லாவிட்டால் ஏதாவது சில சோதனைகள் உண்டாகிவிடுமே. அந்த சோதனைகள் ஏன் உண்டாகின்றன என்று நாம் யோசிக்க வேண்டுமே. அப்படி யோசித்து நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆம், நாம் அல்லாஹ் காண்பித்த வழியிலே நாம் சரியாக செயல்படவில்லை. அன்னலார் காண்பித்த அந்த வழிகாட்டுதலில் நாம் வாழ்க்கையில சரியான முறையிலே கடைபிடிக்கவில்லை, நாம் புறக்கணித்து சென்று கொண்டிருக்கிறோம். எனவே முன்னோர்களுக்கு ஏற்பட்ட, அந்த சமுதாயங்களுக்கு ஏற்பட்ட அந்த பயங்கரமான சோதனைகள் நமக்கு ஏற்படாட்டாலும் கூட அல்லாஹ் சில சில சோதனைகளை வைத்து அல்லாஹ் நம்மை சோதித்து கொண்டிருக்கிறான் என்று யோசிக்க வேண்டும். அன்பான சகோதரர்கள், இந்த வரலாற்றையெல்லாம் அல்லாஹ் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற இந்த வரலாறுகளை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நாம் இதன் மூலமாக சில படிப்பினைகளை பெற வேண்டும். ஃபசீரு ஃபில் அர்தி கைஃபக்கான பந்துரு கைஃபக்கான ஆக்குபத்துல் முகத்திபீன். அல்லாஹ் ரசூலை பொய்யாக்கியவர்களுடைய இந்த இறுதி முடிவு என்ன ஆனது என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். இந்த பூமியிலே, இந்த புவியிலே எல்லா பக்கமும் நீங்கள் பயணப்பட்டு செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். பயணப்பட வேண்டும். நாம் ஊரிலேயே இருந்தோம் என்றால் நமக்கு இது தெரியாது. எங்கெல்லாம் அந்த சமுதாயங்கள் வாழ்ந்தார்களோ அந்த பூமிக்கு நாம் சென்றோம் என்றால் தான் அந்த வரலாறுகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும், அதிலே படிப்பினைகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் என்று அல்லாஹ் நம்மை பயணப்பட சொல்லும்படி, பயணப்படும்படி நம்மை பார்த்து அறிவுறுத்துகிறான். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற படிப்பினைகள் என்னவோ, பாடங்கள் என்னவோ, அந்த பாடங்கள் நாம் படிக்க வேண்டும். என்றைக்கும் நாம் அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும். இறை தூதர்கள் உபதேசித்த அந்த உபதேசங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் நாம் ஈருலகத்திலையும் வெற்றியை பெற முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றிக்குரிய நம் மக்களை நம்ம எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.